ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாவக்காய். பாவக்காவை காட்டினாலே தெரிஞ்சிடும் பாவக்காய் குழம்பு வரும். இது வந்து இதுக்காக டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி எடுக்கிறது இல்லைங்க. ஸ்கூல் டைமில் ப்ரிப்பேர் பண்ணும்போது சைடில் மொபைலை வச்சு ஒரு வீடியோ கேப்சர் பண்ணுறது தான். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து லைட்டாக வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். எண்ணெயை நிறைய ஊற்றி ஃப்ரை பண்ணி நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னா அதோட கசப்பு தன்மையே இருக்காது. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சுத்தமாக கசப்பு தன்மை இருக்காது. ஆனால் முழுமையான அந்த கசப்பு தன்மை வந்து போகக்கூடாது. அதனால் நான் தோலெல்லாம் கூட சீவலை. ரொம்ப பெரிய பெரிய மொட்டாக இருக்கிறத மட்டும் லைட்டாக கத்தி வச்சு அதை மட்டும் எடுத்துட்டு அப்படியே நான் கட் பண்ணி லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். ரொம்பவும் ஃப்ரை பண்ணல, லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். அந்த கசப்பு தன்மை வேணும், அதனால் அப்படியே ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, அது கூடவே கடுகு பொரிஞ்சதும் வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் வந்து ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது கூடவே கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கருவல் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே சின்ன வெங்காயம் தான். சின்ன வெங்காயம் டேஸ்ட் வந்து இதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து எனக்கு வந்து சின்ன வெங்காயமே ரொம்ப பெருசு பெருசாக இருந்ததுனால ஒரு பதினஞ்சு போல் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயமும் ஒரு தக்காளியும் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன் பேஸ்ட்டாக. இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். வதங்கும் போது அது கூட பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த ஒரு வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகட்டும். போனதுக்கப்புறம் நம்ம அது கூட நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பாவக்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாவக்காய்னாலே குட்டீஸ்க்கு வந்து பிடிக்காது. எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸ் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அது வந்து மொறு மொறுன்னு ஃப்ரை பண்ணி கொடுப்போம், அதனால் சாப்பிட்ருவாங்க அந்த கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் போட்டு. பட் குழம்புன்னும் போது கொஞ்சம் கஷ்டம்தான். பட் அதையும் ப்ராக்டிஸ் பண்ணி தானே ஆகணும். நல்ல விஷயங்களை எதுவாக இருந்தாலும் ப்ராக்டிஸ் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்றது. அதுவும் ஸ்கூலுக்குன்னா கம்பல்சரி ரிட்டன் எம்டி பாக்ஸாக தான் வந்தே ஆகும். அதனால் ஸ்கூல் டைமில் கொடுத்து விட்டுறது. ஒரு டூ மினிட்ஸ் வந்து இதை அப்படியே மூடி போட்டு குக் பண்ணிவிட்டு எடுத்தோன்னா நல்லா அது வந்து பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இப்போ வந்து இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன் நான். இதுக்கு தேவையான உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் பேஸ்ட் அதில் ஒட்டியிருக்கோம்ல, அதில் லைட்டாக அலசி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அதை கிண்டி விட்டுட்டு இது கூட வந்து நம்ம புளி தண்ணி ஆட் பண்ண போகிறோம். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி கரைசலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு அதை நல்லா கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அது அப்படியே சுண்டி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு அழகாக சுண்டி வந்துடும். சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரே ஒரு கொஞ்சோண்டு வந்து வெல்லம் ஆட் பண்ணணும். அப்போனா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். லைட்டாக கசப்பு தன்மைன்றது இருக்கும். ஏன்னா தோல் நான் கொஞ்சம் கூட ரிமூவ் பண்ணலை, அதனால் கண்டிப்பாக அந்த கசப்பு தன்மை இருக்கும். பட் இது ரொம்ப நல்லதும் கூட. இந்த வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். லைட்டாக மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான பாவக்காய் குழம்பு ரெடி. இது வந்து சாப்பாடுக்கு சுட சுட வச்சு சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.